அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்து மதத்தினுடைய சில உண்மைகளும் அமானுஷ்யங்களும் இன்னைக்கு கூட அறிவியல் ரீதியாக பதில் தெரியாத புதிராக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு இடம்தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஒரு தூண் விழுந்தது அப்படின்னா இந்த உலகமே அழிந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உலகம் அழியுமா அப்படின்னு கேட்கும்போது ரொம்பவே ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கும். அதாவது ஒரு மர்மமான சிவன் கோவில் பற்றி சொல்கிறாங்க. 4 பக்கம் இருக்கக்கூடிய தூணில் 3 தூண் விழுந்து விட்டது, இன்னும் ஒரு தூண் இருக்குது. இந்த தூண் விழுந்தா கண்டிப்பாக இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லப்போனால் கலியுகத்தினுடைய முடிவே இந்த தூணில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆச்சரியமான சிவன் கோவில் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா கீழே ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக அந்த சிவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நன்மையாகவே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரிஜினலாக கிடைக்கக்கூடிய கருங்காலி மாலை எங்ககிட்ட குறைந்த விலையில் தற்போது ஆஃபரில் போயிட்டுருக்கு. உங்களுக்கும் இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாம் வாழக்கூடிய இந்த பூமி ரொம்பவே சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய கண்ணால் பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு ரொம்பவே பிரமிப்பை ஏற்படுத்தும். கடவுளுடைய படைப்பில் மனிதர்கள் கூட ரொம்பவே அதிசயமானவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நாம் வணங்கக்கூடிய கடவுளின் அமைவிடங்களும் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமானதாக இருக்குது. சில இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது சில கோவில்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக மர்மமும் அதிசயமும் ஆச்சரியமும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மறுக்க முடியாதது. இப்படி ஒரு இடத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்த்துட்ருக்கோம். அதாவது மர்மம் நிறைந்த கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹரிஷ் சந்திரசேகரர் சிவன் கோவில் பற்றி தான் நாம் பார்த்துட்ருக்கோம். அதிசயமிக்க இந்த சிவன் கோவிலில் நிறைய மர்ம முடிச்சுகள் இன்னைக்கும் அவிழ்க்கப்படாமலேயே இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹரிஷ் சந்திரேஸ்வரர் சிவன் கோவிலை சுற்றி ஏராளமான மர்மங்கள் இருக்கா. 6ஆம் நூற்றாண்டில் காலசூரி அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னரால் கட்டப்பட்ட அதிசய கோவில் தான் இந்த ஹரிஷ் சந்திரேஸ்வரர் கோவில். மேலும் இதற்கு மிக அருகிலேயே கேதாரேஸ்வரர் என்னும் அதிசயங்களும் மர்மங்களும் நிறைந்த ஒரு குகை ஒன்று இருக்குது. இந்த குகை மற்ற குகைகளை போல கிடையாது. தண்ணீர் நிறைய இங்கு இருக்குமா. இந்த நீருக்கு நடுவில் 5 அடி உயரத்தில் கம்பீரமாக ஒரு சிவலிங்கம் காணப்படும்.
இந்த லிங்கத்தை சுற்றி இருக்கக்கூடிய தண்ணீர் ரொம்பவே ஒரு குளிர்ச்சியானதாக இருக்கும். இந்த தண்ணீரில் குளிரை தாண்டி சிவலிங்கத்தின் அருகில சென்று வணங்குவது கொஞ்சம் ரொம்பவே கடினமான விஷயம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. குறிப்பாக மழைக்காலங்களில் எல்லாம் இந்த குகை கோவிலுக்கு செல்வது பற்றி நினைத்து கூட பார்க்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த குகைக்குள்ளே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை சுற்றி 4 தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த 4 தூண்களும் 4 யுகங்களை குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சத்திய யுகம், திரேத யுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு 4 யுகங்களாக சொல்கிறாங்க. இந்த யுகத்தினுடைய அடையாளமாகத்தான் அந்த 4 தூண்கள் அமைந்திருக்கிறது என்று சொல்லப்படுது. ஒவ்வொரு யுகத்தினுடைய முடிவின் போதும் ஒவ்வொரு தூணாக கீழே விழும் என்பதுதான் நியதியாக இந்த கோவிலில் சொல்கிறாங்க. அதன்படி ஏற்கனவே 3 தூண்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் விழுந்து விட்டது என்றும் இன்னும் ஒரே ஒரு தூண் மட்டுமே மிச்சம் இருக்கிறது என்றும் சொல்லப்படுது. அந்த 4வது தூண் தான் கலியுகத்தை குறிக்கக்கூடிய தூண் என்றும் நம்பப்படுது. அந்த 4வது தூண் தான் இந்த பிரபஞ்சத்தையே தற்போது தாங்கி கொண்டிருக்கிறது என்றும் ஒரு கருத்து இருக்கு. இந்த தூண் விழும் நாள் தான் கலியுகத்தினுடைய கடைசி நாள் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அன்று உலகத்தில் மாபெரும் ஒரு அபாயம் ஏற்படும் அப்படின்னும் அது மிகவும் ஒரு மர்மமாகவே இருக்கக்கூடிய இடமாகவும் சொல்றாங்க. குறிப்பாக இந்து புராண கதைகளும் மனித வாழ்க்கையோடு ஒன்றியதாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம முன்னோர்கள் சொல்லி இருக்கக்கூடிய பல சம்பவங்களும் அறிவியல் சார்ந்தவையாக உண்மையை உரைப்பதாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு யுகம் முடியக்கூடிய தருணமும் ஒரு தூண் விழுகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்பவே ஆச்சரியமானதாக இருக்குது. ஒரு யுகம் அப்படிங்கிறது நம்மளால் அளவிட முடியாத வருடங்கள் அப்படின்னு சொல்லலாம். பலர் தங்களுடைய கருத்துப்படி பல்வேறு வருட கணக்கை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதுவரைக்கும் 3 யுகங்கள் முடிந்து விட்டதாகவும் நடப்பது 4வது யுகம் என்றும் ஒரு கணிப்பு சொல்கிறாங்க. அதன்படி தற்போதைய 3வது தூண் இடிந்து விட்ட நிலையில கலியுகத்தினுடைய முடிவில் 4வது தூணும் இடிந்து இந்த உலகத்தில் அழிவு கூட ஏற்படும் என்றும் நம்பப்படுது. மேலும் உலகம் அழிந்தாலும் அந்த அழிவிலிருந்து மனித ஜென்மத்தை காப்பாற்றவும் வழி இருக்கிறது என்றும் பல விஷயங்கள் இந்த உலக அழிவை பற்றி சொல்லிக்கொண்டே தான் இருக்காங்க. உலக அழிவை பற்றி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நிறைய பேரால் கருத்துக்களாக சொல்லப்பட்டு வரக்கூடிய இந்த சமயத்தில் இந்த உலக அழிவை தாங்கக்கூடியதாக இந்த தூண் கருதப்படுது அப்படின்னே சொல்லலாம். அதுபோல் இங்கு இருக்கக்கூடிய வேறு விஷயங்களும் மர்மமாகத்தான் சொல்கிறாங்க. உலக அழிவிலிருந்து மனித இனத்தை காப்பாற்றவும் சில பரிகாரங்கள் செய்யவும் கூட சில இடங்கள் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த இடங்களில் பரிகாரங்கள் செய்யக்கூடியதும் நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் சப்த தீர்த்த புஷ்கரணி, கேதாரேஸ்வரர் குகை, கொங்கன் கடா, தரமட்டி சிகரம், இது போன்ற இடங்கள்லாம் பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற இடங்களாகவும் இவற்றை நாம் நம்பலை அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு சாகச பயணத்திற்காக இங்கு நாங்கள் செல்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் போகிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. கேதாரேஸ்வரர் குகைகள், ராஜாச்சி கும்பா குகைகள், கிரேஸ்வர் மற்றும் கல் சுபாய் போன்ற உயிரியல் காடுகள், காலு ஆறு முதலிய பல்வேறு இடங்கள் இங்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மிகவும் பழமையான இந்த குகைகள் ஹரிச்சந்திரகட் பகுதியில் காணப்படக்கூடிய அரிய வகை குகைகள் அப்படின்னு சொல்லலாம். அதே மலைப்பகுதியில் ஒரு மணி நேரம் நடந்து செல்லும்போது இந்த குகைகளை நம்மளால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் எவ்வளவோ ஆச்சரியங்கள் இன்றைக்கும் நடந்து கொண்டே தான் இருக்குது. அதில் இதுவும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். நாம் சிறு வயதில் இருந்தே இந்த உலகம் பற்றி, உலகம் தோன்றியது பற்றியும் உலகம் அழிவது பற்றியும் நிறைய தகவல்களை, நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். அவற்றில் நிறைய விஷயங்கள் புனைக்கப்பட்டிருந்தாலும் கூட சிந்திக்கக்கூடியதாகவும் நிறைய தகவல்கள் நமக்கு சொல்லப்படுவதை பார்க்க முடியும். அந்த வகையில் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சில நம்பிக்கைகள் அமானுஷ்யங்கள் நிறைந்ததாகவும் பல நம்பிக்கைகள் அறிவியல் ரீதியாக விடை அறிய முடியாத புதிராகவும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் தான் இந்த தூணும் இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இது மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்கக்கூடிய தூண். இங்கு குகைக்குள்ளே எப்போதுமே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறதால வெகு சில ஒரு சில மனிதர்கள் மட்டும்தான் இங்கு போயிட்டு வழிபட்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு தூணை வைத்து இந்த உலகினுடைய ஒரு முக்கியமான அங்கத்தை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறிதான். ஆனாலும் மக்களால் இது மிகவும் நம்பிக்கையாக பார்க்கப்படுது. பல நூறு ஆண்டுகளை கடந்து இருக்கக்கூடிய கோவில், பல நூறு ஆண்டுகளை தாண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்வதால் இதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு, இது உண்மைதான் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தர்களும் நண்பர்களும் இருக்காங்க. அப்படி இந்த தூண் விழுந்துருச்சு அப்படின்னா உலகமே அழிந்துவிடும், அழிவை தெரியப்படுத்துவதற்காகத்தான் இந்த தூண் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஆச்சரியமான தகவல்களை சொல்கிறாங்க. இது மட்டும் இந்த சிவன் கோவில் மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் கடவுளோடு தொடர்பு படுத்தி இந்த உலக அழிவை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கும். உலகம் அழிகிறது என்று சொன்னாலும் கூட ஆனாலும் உலகில் தற்போதும் நிம்மதியாக நடந்து கொண்டிருக்கக்கூடியவை நடந்து கொண்டே தான் இருக்கிறது என்று தான் சொல்லணும். அந்த வகையில் இப்படி உலக அழிவை பற்றி சொல்லக்கூடியதாக சிவலிங்கங்கள் இருக்குது. பொதுவாகவே பழமை வாய்ந்த கோவில்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்திற்கு அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லுவாங்க. அந்த வகையில் மிகவும் பழமையான ஒரு கோவில் புராணங்கள் வழியாகவும் சரி மக்கள் வழியாகவும் சரி இது போன்ற விஷயங்கள் தான் கடத்தப்பட்டு வந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் குறிப்பிட்டு ஒவ்வொரு ஆண்டினுடைய இறுதியிலும் இந்த உலகினுடைய அழிவை சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய கிளம்பிக் கொண்டே தான் இருக்கும். அந்த வகையில் இந்த கோவிலும் உலக அழிவினுடைய ஒரு எடுத்துக்காட்டாக அதை எடுத்து சொல்லும் விதமாகத்தான் இந்த கோவில் அமைந்திருக்கிறது என்று கூட சொல்கிறாங்க. அந்த வகையில் நீங்கள் இந்த இடத்திற்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். குறிப்பிட்டு வரக்கூடிய இந்த 2024ஆம் ஆண்டு நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் சொல்லலாம். இவையெல்லாம் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் உலக அழிவை சொல்லக்கூடிய தூண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆச்சரியமான சிவன் கோவில் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.